உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ பாண்டியோட கடை திறப்பு முடிஞ்சதுக்கப்புறமா அதில் வந்து சேரனோட பேர் வச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கும்போதுமே சேரனுக்கு ரொம்ப சந்தோஷம் இருந்தாலும் அதை வெளியே காட்டிக்காமல் ஒரு மாதிரி எதுக்குடா இப்படிலாம் பண்ணுற, நீ உன் பேரே வச்சிருக்கலாம்ல அப்படிலாம் கேட்குறாரு. ஸோ சோழன் இருந்துட்டு என்னென்ன உன் மனசு எவ்வளோ சந்தோஷப்படுங்கிறது உன் கண்ணை பார்த்தாலே தெரியுதே, கண்ணெல்லாம் வேக்குதே அப்படிங்கும்போது பாண்டியும் சேரனும் வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஸோ ஷாப் ஓப்பனிங்க்கு வந்து பார்த்தா வானதி வந்து ரொம்ப கனவோடே தான் வராங்க. ஏன்னா நம்மளோட பேர் தான் வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வானதி ஆட்டோமொபைல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுக்கிட்டே வராங்க. பட் வந்து பார்த்ததுக்கப்புறம் சேரன் போட்டிருக்கதை பார்த்தோன்னே அவங்களுக்கு ரொம்பவுமே டிசப்பாயிண்ட் ஆகிடுது. உள்ளார போனாலும் எல்லாரும் சந்தோஷமாக இருந்தாலுமே அவங்க கொஞ்சம் ஒரு மாதிரியே தான் இருக்காங்க. ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தா சந்தாவும் அனீஷும் அங்கே வராங்க. ஸோ அவங்கள பார்த்துட்டு வந்துட்டு சேரனுக்கு வந்து சந்தோஷம் தாங்க முடியல. அப்போவுமே இவங்க ரெண்டு பேரும் நின்று கிண்டல் பண்ணுறாங்க. அங்கே பாருடா அண்ணன் எப்படிலாம் சைட் அடிக்குதுன்னு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாண்டி இருந்துட்டு அண்ணனை பாடுற எப்படியெல்லாம் ரொமான்ஸ் பண்ணுது அப்படிங்கிறாங்க. ஏய் நீ மட்டும் என்ன ரொம்ப ஒழுங்கா நல்ல பையன் நினச்சிட்டு இருந்தா நீ மட்டும் என்ன வேலை பண்ண வானதிக்கிட்ட அன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சந்தா எல்லாருமே உள்ளே வந்ததுக்கப்புறம் சந்தாக்கு வந்து அவர் அப்படியே கடையெல்லாம் சுற்றி காட்டுறாரு. ஸோ எல்லாத்தையுமே பார்த்துட்டு சந்தாவுமே வந்துட்டு அந்த குட்டி குட்டி அந்த மினியேச்சர்லாம் வச்சிருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. அதெல்லாம் கேட்டு சின்ன சின்னதாக அவங்க அப்படியே ஹிந்திலையும் தமிழ்லையும் மாற்றி மாற்றி பேசிகிட்டே இருக்காங்க. ஸோ அங்கே ஒரு க்யூட்டான ஒரு ரொமான்ஸ் ஒன்று அங்கே ரெண்டு பேத்துக்கு இடையில கிரியேட் ஆகுது. எல்லாருக்குமே பார்க்கும்போது அது சந்தோஷமாகவும் இருக்குது. இந்த விஷயத்த நடேசனுமே பார்க்குறாரு. நடேசனை வந்து பொறுத்த வரைக்கும் என்னென்னா வடநாட்டு பொண்ணு அப்படிங்கும்போதே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவில் இருக்காரு. ஆனால் சேரன் வந்து சந்தா கூட இருக்கும்போது ஒரு சந்தோஷமாக இருக்காரு அப்படிங்கும்போது பார்க்கும்போது நடேசனுக்கே புரியுது, அப்போ இந்த பொண்ணு அவனுக்கு பிடிச்சிருக்கு போல இருக்கு, அந்த பொண்ணுக்கும் பிடிச்சிருக்கு போல இருக்கு அப்படிங்கிறது அவருக்கு புரியுது. ஸோ நிலா என்ன பண்ணுறாங்கன்னா கடை ஓப்பனிங்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் நேரம் கழிச்சு சரி வாங்க எல்லாருமே வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உடனே சேரன் இருந்துட்டு இல்லைப்பா நம்ம கடைக்கு ஏதாவது போயிட்டு சாப்பிட்டு போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அண்ணே எல்லாருமே இருக்கோம், நம்ம வீட்டுக்கு போய் உட்காந்துட்டு ஆர்டர் போட்டு வரவழைச்சிடலானே, நம்ம வீட்டில் போய் சாப்பிடலாம் அப்படிங்கிறாங்க. உடனே பாண்டி இருந்துட்டு இன்னைக்கு எல்லாருக்குமே என்னோட ட்ரீட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி ஓகே ஓகே, ஆனால் இங்கே பாருடா எனக்கு நான் கேட்குறது எல்லாமே வந்தாகணும் அப்படின்னு சொல்லி சோழனும் சொல்கிறாரு. உடனே நிலா அந்த இடத்துல என்ன இன்ன வரைக்கும் நீங்கள் சாப்பிட்டதே இல்லையா, இன்னைக்கு தான் சாப்பிட போறீங்களா அப்படிங்கிறாங்க. இல்லைங்க அவனோட ட்ரீட் இல்லை அப்படின்றாரு. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனால் அதே மாதிரி சாப்பாடு எல்லாமே வந்துடுது. எல்லாருமே உட்காந்து அங்கே சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டு சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாருமே சந்தோஷமாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது சந்தாவும் சேரனும் வந்துட்டு பின்னாடி சந்தா போயிட்டு கை கழுவ போகும்போது பார்த்தா சேரன் போயிட்டு இங்கே பாப்பா இது எடுத்துக்கோ அப்படிங்கும்போது கிச்சனில் பார்த்துட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. இது இந்த இதுக்கு போடணும், அது அந்த இதுக்கு போடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கும்போது நிலா வந்து அங்கே பார்த்து சிரிக்கிறாங்க. வாப்பா நிலா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. இங்கே வந்தாலும் சமையலை பற்றி தான் பேசுவீங்களா அப்படிங்கும்போது இல்லைப்பா சும்மா தான் பேசிகிட்டு இருந்தோம் அப்படிங்கிறாங்க. சரி சரி ஓகே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்து எல்லாருமே ஹாலில் உட்காந்துட்டு இருக்கும்போது பார்த்தா திடீர்னு கார்த்திகாவோட அம்மா அங்கே வராங்க. கொஞ்சம் தூரத்தில் கார்த்திகாவோட அப்பாவும் வெளியிலே தயங்கி தயங்கி நிற்கிறாரு. நடேசன் இதை பார்க்குறாரு. என்ன இவனுங்க சம்மந்தமே இல்லாமல் இவனுங்க காற்று நம்ம வீட்டு சைடு அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்த்துட்டு அப்படியே மேலே கீழேயும் பார்த்துட்டு அவர் பாட்டு கட்டிலில் உட்காந்துருக்காரு. ஸோ இதை பார்த்துட்டு சேரன் போயிட்டு அத்தை வாங்க அத்தை ஏன் அங்கேயே நிற்கிறீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிடுறாங்க. அவங்களும் அதை வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஏங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகாவோட அப்பாவை கூப்பிடும்போது அவருமே தயங்கி தயங்கி உள்ளே வராரு.
வந்தோடனே உள்ள வீட்டில் எல்லாருமே இருக்கிறத பார்த்தோன்னே பார்க்குறாங்க. என்னப்பா கடைக்கு போயிட்டு வரீங்களா அப்படிங்கிறாங்க. ஆ ஆமாத்த, இன்னைக்கு பாண்டி கடை திறந்துருக்கான்ல, அதான் எல்லாரும் போயிட்டு அப்படியே வீட்டில் வந்து எல்லாருமே சாப்பிட்டு உட்காந்துருக்கோம், சாப்பிட்றீங்களா, சாப்பிட எடுத்து வைக்கவா அப்படின்னு சொல்லி சேரன் கேட்குறாரு. இல்லை சேரா அதெல்லாம் ஒன்றும் வேணாம், உங்ககிட்ட கொஞ்சம் முக்கியமாக பேசணும்ப்பா அப்படிங்கிறாங்க. ஆ சொல்லுங்க அத்தை அப்படிங்கும்போது இப்போ இப்படி திரும்பி பார்க்குறாங்க. அங்கே சந்தா அனீஷ்லாம் உட்காந்துட்டு இருக்கும்போது இந்த பொண்ணு யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அனீஷ் டக்குன்னு எழுந்திருச்சு, என்னோட தங்கச்சி தான், நான் சே சேரன் பையன் கூட தானே வேலை பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. ஓ சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் பார்த்துட்டு, ஏன்னா அவங்க ஏற்கனவே சைக்கிளில் கூட்டிகிட்டு போனதையும் அவங்க பார்த்தாங்க இல்லையா, அது வந்து அவங்களுக்கு தோணுது இந்த பொண்ணு இங்கே உட்காந்துட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுக்கிட்டே கொஞ்சம் வரியா சேரா உங்ககிட்ட பேசணும் அப்படிங்கிறாங்க. ஆ சரி வாங்க அப்படின்னு சொல்லி வெளியே கூட்டிகிட்டு போகும்போது ரெண்டு பேருமே வந்து உம்முன்னு நின்றுக்கிட்டே இருக்காங்க. ஸோ சேரன் வந்துட்டு அப்படியே பார்க்குறாரு, என்ன விஷயத்த சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏங்க எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு எனக்கு தெரியல, நீங்களே பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகாவோட அப்பா கிட்ட சொல்கிறாங்க. ஸோ எதுக்காக தனியாக கூட்டு போய் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுமே எல்லாருமே பார்க்குறாங்க. நடேசனுக்கு ஒன்றுமே புரியல. இவ்வளோ நாள் வந்து அன்னைக்கு அந்த பிள்ளை வீட்டுக்கு வந்தப்பையும் வந்துட்டு காலில் விழுந்த மாதிரி என்னென்னமோ பேசி அதெல்லாம் வேண்டான்னு சொல்லி அந்த பிள்ளையை கூட்டு போய் கல்யாணம் பண்ணி வச்சானுங்க. இப்போ என்னத்த சேரங்கிட்ட வந்து இவங்க பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. உடனே நிலா இருந்துட்டு என்னன்னு தெரியல அங்கிள், இருங்க பார்ப்போம், எப்படியா இருந்தாலும் அண்ணா வந்து சொல்லுவாங்கல்ல அப்படிங்கிறாங்க. ஸோ அங்கே வந்து அவங்க ஏதோ பேசிகிட்டே இருக்காங்க. சேரன் வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி சைலண்ட்டாக அது என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி முழிச்சிட்டு இருக்கதை வந்து நடேசன் பார்த்துட்டு டக்குன்னு எழுந்து அவர் போயிடுறாரு. போயிட்டு டேய் என்ன வேண்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு. அது ஒன்றும் இல்லைப்பா அப்படிங்கிறாங்க. என்ன இவ்வளோ நேரமாக பேசிகிட்டு இருக்காங்க, நீ ஏதோ மண்டே மண்டே ஆட்டிகிட்டு இருக்க, என்ன விஷயம் அப்படிங்கும்போது அவர் முகமே ஒரு மாதிரி வாடி போயிருக்கு. என்னடா ஹே என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஒன்றும் இல்லைண்ணே அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன விஷயம்னு சொல்கிறீங்களா இல்லையா, அவனை கூப்பிட்டு தனியாக பேசிகிட்டு இருக்க, கேட்டால் என்னன்னு சொல்ல மாட்டேங்கிற, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லும்போது இப்போது சேரனே சொல்கிறாரு, இல்லைப்பா அது வந்துட்டு கார்த்திகா விஷயமா தான் என்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. கார்த்திகாவுக்கு என்னப்பா, அவள் தான் கல்யாணம் பண்ணி போயிட்டால, அவள் நல்லா தானே இருக்கா, அவளை பற்றி எதுக்கு இவங்கிட்ட இப்போ வந்து பேசிகிட்டு இருக்க, இதுக்கு முன்னாடி அந்த புள்ள வந்து என் பிள்ளைகிட்ட பேசினாலே என்னமோ உன் பிள்ளைக்கு ஏதோ ஆயிடுற மாதிரி இல்லை, நீ அப்படியே பதறுவ, இப்போ என்ன அவளை பற்றி நீ ஏன் வந்து பேசிகிட்டு இருக்க, எதுக்கு உன் புருஷனையும் கூப்பிட்டு வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு மாதிரியே தான் கேட்குறாரு. அவங்க வந்துட்டு அப்படியே தயங்கி தயங்கி சொன்னால் எப்படியும் திட்டுவாருன்னு தெரியும், இருந்தாலும் வேறு வழியே இல்லாமல் இப்போ கேட்குறாங்க. இல்லைண்ணே கார்த்திகாவை சேரனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு தான் அப்படிங்கிறாங்க. என்னது கார்த்திகாவை சேரனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறியா, என்ன விளையாடிட்டு இருக்கியா, இப்போ தான் கல்யாணம் பண்ணி கொடுத்து ஒரு வருஷம் கூட முழுசா முடியல, அதுங்குள்ளாட்டி வந்துட்டு இவன் கூட கட்டி வைக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஏன் அந்த பையன் ஒழுங்கா இல்லையா, பார்த்து விட்டு கூட்டு வந்துட்டீங்களா அப்படிங்கிறாரு. அப்பாப்பா ஏன்ப்பா அப்படி பேசுறீங்க, அமைதியா இருங்கப்பா அப்படிங்கிறாங்க. ஏ சும்மா இருடா சேரா, இவளுகளை பற்றிலாம் உனக்கு தெரியாது, அன்னைக்கு வந்து இவ என்னமோ நீ வந்து உலகத்திலேயே தப்பானவன் மாதிரி என்னென்னமோ பேசி இந்த பையன் கூட கல்யாணமே இப்போ நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அழுது நாடகம் போட்டு கூட்டு போனாலுங்கல்ல, இப்போ என்ன திரும்ப உன்னை இப்போ தான் உன்னை பார்த்தா நல்லவன் மாதிரி தெரியுதாமா என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லைப்பா கார்த்திகா வீட்டில் ஏதோ பிரச்சனையா, அது இனிமேல் அந்த பையன் கூட வாழ மாட்டேன்னு சொல்லிட்டு வந்துருச்சான் அப்படிங்கிறாங்க. அதானே பார்த்தேன், இப்போது உன் மகளை ரெண்டாம் தாரமாக கட்டி கொடுக்குறதுக்கு என் மகன் உனக்கு தேவைப்படுறானா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இவர் கேட்ட உடனே எல்லாருக்குமே புரியுது, ஏதோ கார்த்திகா விஷயமா தான் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துடுறாங்க. வந்துட்டு எல்லாருமே பார்த்த உடனே அவங்க அப்படியே தயங்கி தயங்கி நிற்கிறாங்க.
என்ன விஷயம் அங்கிள் அப்படின்னு நிலா கேட்குறாங்க. கேட்டியாமா, அன்னைக்கு அந்த புள்ள நடராத்திரியில் ஓடி வந்து நீங்கள் தான் மாமா எனக்கு வேணும், எனக்கு இங்கேயே கல்யாணம் பண்ணுங்க மாமா, தாலியை கட்டுங்க மாமான்னு சொல்லிட்டு அந்த புள்ள ஒத்த காலில் நின்றுச்சுல, நானும் சொன்னேன்ல தாலியை கட்டுறா பேசாமல் அப்படின்னு நான் சொன்னேன்ல, அந்த நேரத்தில் கரெக்டாக வந்துட்டு இதுங்க நாடகம் போட்டு அந்த பிள்ளைய கூட்டு போச்சுங்களே, இந்த இப்போ ரெண்டாம் தாரமாக கட்டிக்க சொல்லி வந்து கேட்குறாங்க அப்படின்றாங்க. ரெண்டாம் தாரமாவா, எதுக்காக, யாரை அப்படின்றாங்க. அம்மா கார்த்திகாவை தாம்மா அப்படிங்கிறாங்க. கார்த்திகாவா, ஏன் அவங்களுக்கு என்ன, நல்லா தானே அவங்க கல்யாணம் பண்ணிட்டு போனாங்க, இப்போ கூட தீபாவளிக்கெல்லாம் வந்தாங்களே அப்படிங்கிறாங்க. அதுதாம்மா என்ன விஷயம்னு தெரியல, விஷயத்த சொல்லாமல் வந்துட்டு இப்போ சேரங்கிட்ட மயக்கிட்டு இருக்கிறாவ அப்படிங்கிறாங்க. அப்படியே அவங்க சைலண்டாகவே நின்றுட்டு இருக்கும்போது, இங்கே பார் அவங்ககிட்ட என்ன பேச்சு வேண்டி கிடக்கு, அவனோட அப்பன் நான் என்கிட்ட பேசணும், அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, கிளம்பு அப்படிங்கிறாங்க. உடனே நிலா இருந்துட்டு, அங்கிள் இருங்க அங்கிள், முதல்ல கார்த்திகாக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் சொல்லுங்கள் கார்த்திகாக்கு என்ன, கார்த்திகா எங்கே முதல்ல அப்படிங்கிறாங்க. கார்த்திகா வீட்டில் தாம்மா இருக்கா, நாங்களாக தான் வந்தோம், நாங்கள் வந்தது அவளுக்கு தெரியாது அப்படிங்கிறாங்க. ஏன் என்னாச்சு, எதுக்காக இப்படி வந்து நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க, நல்லா தானே இருக்காங்க அவங்க அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நாங்கள் எவ்வளவோ விசாரித்து தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், பெரிய இடமா இருக்கானே, ஒத்த பையனாக இருக்கானே, நல்ல குடும்பமாக இருக்கும்னு நினச்சி கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், ஆனால் அங்கே நடந்ததே விஷயமே வேறம்மா அப்படிங்கிறாங்க. என்னாச்சு அப்படிங்கிறாங்க. இப்போ கார்த்திகா எங்கே, நான் போய் பார்க்கவா அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நாங்கள் இங்கே வந்ததே அவளுக்கு தெரியாது, நாங்கள் வந்தோன்னு தெரிஞ்சால் அவள் எங்களை திட்டுவா அப்படிங்கிறாங்க. ஆ அந்த பிள்ளை திட்டுதுன்னு தெரியுது இல்லை, உங்கள் குடும்பத்தில் அந்த பிள்ளை எப்படியோ தப்பி தவறி வந்து பிறந்துருச்சு உங்களுக்கு பிள்ளையா, அந்த பிள்ளை நியாயமாக நடந்துக்கிற மாதிரி கூட உங்களுக்கெல்லாம் தெரியலையே அப்படின்னு சொல்லி நடேசன் திட்டுறாரு. சரி நிலா திரும்பவும் அங்கிள் ஒரு நிமிஷம் இருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்னதான் ஆச்சு கார்த்திகாக்கு, ஏன் இப்படி நீங்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே இப்போ அவங்க சொல்கிறாங்க, இல்லைம்மா இப்போ அந்த பையனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருந்துச்சான், அவங்க டைவர்ஸ் அப்ளை பண்ணிவிட்டு அது கிடைக்கிறதுக்குள்ளாரே தான் அங்கே கார்த்திகாவை கல்யாணம் பண்ணிட்டாங்க போல இருக்கு, இப்போ அந்த பொண்ணு மாசமாக இருக்கான், அதனால திரும்ப வந்துட்டு இவன் கூட தான் வாழணும்னு சொல்லிட்டு அவங்க கோர்ட்டில் ஏதோ கேஸ்லாம் கேட் போட்டிருப்பாங்க போல, இவனும் இப்போ அந்த பிள்ளைக்காவ அவன் கூட அவ கூட போகிறேன்னு சொல்லிட்டு இவனும் சொல்கிறானா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது என்னங்க நியாயமாக இருக்கு, இதெல்லாம் நீங்கள் விசாரிக்க மாட்டீங்களா அப்படிங்கிறாங்க. அப்போ எங்களுக்கு எதுவுமே தெரியலையேம்மா, கல்யாணத்தை பண்ணி கொடுத்து இவ்வளோ நாளுக்கு அப்புறம் இப்போ தானே தெரிஞ்சிருக்கு, இதோ இவ அந்த வீட்டில் தான் இருக்கா, அந்த பையனோட நடவடிக்கை எப்படின்னு கூட இவ கண்டுபிடிக்கலையே அப்படிங்கிறாங்க. அப்போ தான் வந்து இவங்களுக்கு அந்த விஷயமே புரியுது. இதை வச்சு இப்போ ந நடேசன் பிடிச்சிக்கிறாரு, இதெல்லாம் நான் வேலைக்கே ஆகாது, உன் பிள்ளைய ரெண்டாம் தரமாக வந்து கட்டி வைக்கிறதுக்கு என் பையன் தான் கிடச்சானா, இவன் தலையில் கட்டலான்னு பார்க்குற, கிளம்பு முதல்ல வெளியே போ அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. ஸோ இந்த விஷயம் எல்லாமே சந்தாவும் நின்று பார்த்துட்டே இருக்காங்க. இதுதான் இந்த இடத்துல சேரனுக்கு வந்து ரொம்பவுமே ஒரு மாதிரி ஆகுது. சந்தா நிற்கும் போது இப்படிலாம் வந்து பேசிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு, சேரா உன்னை கெஞ்சி கேட்குறேன்ப்பா, என் பிள்ளைய கைவிட்டுறாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சேரன் காலிலே விழுந்துடுறாங்க. இந்த இடத்துல சேரனுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. சந்தா இருந்துட்டு என்ன சொல்றாங்க அவங்க, என்ன பேசுறாங்க அப்படின்னு சொல்லி அனீஷ் கிட்ட கேட்குறாங்க. அனீஷ்க்கு வந்து இந்த இடத்துல வந்து சந்தாக்கு சொல்லி புரிய வைக்கிறதுக்கே கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் அவர் சொல்லி தானே ஆகணும், அவங்க கேட்டுட்டே இருக்காங்களே அப்படிங்கும்போது இவருமே சொல்றாரு, இந்த மாதிரி வந்து அவங்களோட அத்தை அவங்க பொண்ணை கல்யாணம் பண்ண சொல்லி கேட்குறாங்க அப்படிங்கும்போது சந்தா வந்து அழுதுகிட்டே ஒரு மாதிரி வேகமாக ஓடிடுறாங்க. டக்குன்னு சேரன் பார்க்குறாரு, சந்தா சந்தான்னு கூப்பிடுறாரு. அவங்க குடுகுடுன்னு ஓடவும் அனீஷும் பின்னாடியே போறாரு. பையா நீங்கள் பார்த்துக்கோங்க, நான் சந்தாவை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு சைட்டில் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவரும் கிளம்பி போயிடுறாரு. இந்த இடத்துல ரொம்பவுமே தர்ம சங்கடத்தில் நின்றுட்டு இருக்காரு சேரன். ஆனாலும் நடேசன் வந்துட்டு இந்த இடத்துல ரொம்பவும் கிளியராக முடிவெடுத்துறாரு.
இப்படி உன் மக வாழ்க்கை கெட்டு போகுது அப்படின்னா அதுக்கு காரணம் நீங்கள் தான். அதுக்கு என் மகனை வந்து தலையில் கட்டணும்னா எனக்கு இதை நான் ஒத்துக்கவே முடியாது. இப்போ தான் என் புள்ள ஏதோ கொஞ்சம் சந்தோஷமாக இருக்க ஆரம்பிச்சிருக்கான். உன் மகளை நீ கல்யாணம் பண்ணி கொடுத்தோன்னே அவன் எவ்வளோ மனசடைஞ்சு போயிருந்தான்னு எனக்கு தான் தெரியும். அப்படியே ஒரு மாதிரி பைத்தியக்கார மாதிரில சுற்றிக்கிட்டு இருந்தான், ஒழுங்காக சாப்பிட மாட்டான், அழுத மூஞ்சி மாதிரியே உம்முன்னு இருப்பான். அதெல்லாம் நான் என்ன பார்க்காம இருந்தேன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? என் புள்ள எப்படியாப்பட்டவன்னு எனக்கு தெரியும். இந்த இதெல்லாம் வேலைக்கே ஆகாது, முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளில போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு மாதிரி திட்டிடுறாரு. அவங்களும் மூஞ்ச ஒரு மாதிரி வச்சுட்டு அவங்களும் சரிப்பா சேரா கொஞ்சம் யோசிச்சு சொல்லுப்பா அப்படிங்கிறாங்க. என்ன யோசிச்சு சொல்லுப்பா, அதான் நான் சொல்லிட்டேன்ல, இங்கே பார் என் மகன் வெளியே வரும்போது அங்கே வச்சு பேசுறது இங்கே வச்சு பேசுறதுன்னா அவனை மனசை மாற்றணும்லாம் நினைக்காதீங்க. அவன் இப்போ தான் ஒரு ரூட்டில் போயிட்டு இருக்கான், அவனுக்கு சந்தோஷமான வாழ்க்கை. உன் மகன் என்ன உன் மகன் அப்பனுக்கு அப்பனா இன்னொரு பொண்ணு, அவனுக்கு பிடிச்ச பொண்ணாவே நான் கட்டி வைப்பேன் அவனுக்கு, கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு நடேசனப்பா அவரோட கோவத்தை காட்டி திட்டிடுறாரு. ஸோ இந்த இடத்துல சந்தாவும் அந்த விஷயத்தை தெரிஞ்சுட்டு அவங்களும் கோச்சிட்டு போயிட்டாங்க. இப்போ அவங்க காலில் விழுந்துட்டாங்க அப்படிங்கும்போது சேரனுக்குமே ஒன்றுமே புரியல. உள்ளே வந்தோடனே இப்போ நிலா பார்க்குறாங்க, என்னென்ன இப்படி வந்து சொல்கிறாங்க அப்படிங்கும்போது, இல்லைப்பா கார்த்திகா ரொம்ப நல்ல பொண்ணுப்பா அப்படிங்கிறாரு. உடனே சோழன் வந்துட்டு என்னென்ன கார்த்திகா நல்ல பொண்ணுனா இப்போ வந்துட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு ரெண்டாம் தாரமாக வந்துட்டு உனக்கு கட்டி வைக்கிறேன்னு சொல்கிறாங்க, நீ என்னென்ன இப்போ முடிவெடுத்திருக்க, சந்தா பாவனை இப்போ சந்தா பாத்தியா எப்படி அழுதுட்டு போகுதுன்னு அப்படிங்கும்போது, ஆமாண்டா அதை பார்க்கும்போது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடா அப்படிங்கிறாங்க. ஆ கஷ்டமாக இருக்குல்ல, பரவாயில்லண்ணே, அது பழசு முடிஞ்சு போனது முடிஞ்சு போனதாகவே இருக்கட்டும், திரும்ப அதை பற்றியெல்லாம் யோசிக்க வேணாம். இதுங்க வேணும்னா உன் காலில் விழுவுங்க, வேணான்னா ஒரு காலில் விழுவுங்க, தேவையாது இந்த சவகாசமே வேணானே, உனக்கு பிடிச்ச வாழ்க்கை இது, உன் வாழ்க்கை, நீ தான் முடிவெடுக்கணும். ஆனால் வெளியில் அவர் சொல்கிறாருன்னா கரெக்டாக தானே அவர் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சோழனு சொல்கிறாரு. இல்லைடா எனக்கு கஷ்டமாக இருக்குடா, பாவம்டா கார்த்திகா அப்படிங்கிறாங்க. என்னண்ணா நீங்களும் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் சரியாக வராதுண்ணே, நம்ம எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், ஆனால் சந்தா பாவனே, முதல்ல நீங்கள் போய் சந்தாவை சமாதானப்படுத்துங்க அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. சரிண்ணா சந்தாவை சமாதானப்படுத்துறேன்னு சொல்லிட்டு அவரும் முடிவெடுக்கிறாரு. இப்போது சந்தாவுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்திருக்கு அப்படிங்கும்போது இப்போ வந்து அவர் கார்த்திகாவா சந்தாவான்னு எப்படி முடிவெடுப்பாருன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான கதைக்களம் வந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.